தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என உரைத்தருள. அப்ப சாமிக்கு என்ன பிடிக்கும்? பூசை பண்றதுதான் பிடிக்கும். சரி, பூசணைக்கு என்ன வேணும் அப்படிங்கறது எங்க சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா கண்ணப்ப நாயனாருடைய புராணத்துல சொல்லியிருக்கு. எய்திய சீர் ஆகமத்தில் இயம்பிய பூசணைக்கேற்ப கொய்த மலரும் புனலும் கொண்டணைந்தார் மைதலையும் கண்டத்து மலைமருந்தை வழிபாடு செய்து வரும் தவமுடைய முனிவர் சிவகோசரியார். சிவகோசரியார் ஆகம முறைப்படி பூஜை செய்கிறவர். அவர் காலத்திநாதரை வழிபாடு செய்யறதுக்கு அந்த காட்டுக்குள்ள என்ன கொண்டு வந்தார்னா பூவும் நீரும் கொண்டு வந்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு சொல்றார். அப்ப ஆகமத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு இறைவனை பூசை செய்வதற்கு அப்படின்னா பூவும் நீரும் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நமக்கு பூசை செய்வதற்கு பூவும் நீரும் அவசியம் வேணும் அப்படிங்கிறது நமக்கு அதுல சொல்லப்பட்டிருக்கு. இப்படி அந்த ஆகமங்களை எல்லாம் கேட்ட உடனேயே அம்மாவுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அப்ப சாமி எப்படியாவது பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வருது. அதை தான் இந்த பாட்டில் சொல்றாருங்க. இப்போ 51வது பாட்டிலிருந்தே பார்க்கலாம். எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனை என உரைத்தருள அந்நலார்தமை அர்ச்சனை புரிய ஆதரித்தால் பெண்ணில் நல்லவளாயின பெருந்தவ கொழுந்து. இப்படி எண்ணில்லாத ஆகமங்களை எல்லாம் சொல்லி அருளிய சிவபெருமான் தாம் விரும்புகின்ற உண்மையாவது பூசணையே ஆகும் என்று சொல்லி அருள. சாமி சொல்றாரு, எல்லா ஆகமத்தையும் சொல்லிட்டு சாமி என்ன சொன்னாரா, எனக்கு பிடித்தது நாம விரும்புவது பூசனை தான் அப்படின்னா பெருமானுக்கு பிடித்தது பூசை தானுங்க. ஆமா, பூசனை உகந்து என் சிந்தையில் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது என்று சொல்லி மணிவாசக பெருமான் அந்த பிடித்த பத்துல சொல்றாரு பாருங்க. ஆமா, பாசவீரருக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறு அடியனேற்கு அருளி பூசனை உகந்த என் சிந்தையில் புகுந்துனார். அப்ப சாமிக்கு என்ன பிடிக்கும்னா மணிவாசக பெருமான் அதே தான் சொல்றார், அவருக்கு பிடித்தது பூசனை தாங்க. மற்றபடி நாம செய்யக்கூடிய பெரிய உபச்சாரங்கள் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இறைவனை பூசை பண்ணணும். பூசை பண்றதுக்கு என்ன வேணும்? எளிமையா சொல்றார், பூவும் நீரும் இருந்தா போதும். மற்றதெல்லாம் இருக்கிற போது வச்சு செஞ்சுக்கலாம். இல்லைன்னா குறைஞ்சபட்சம் பூவும் நீரும். அதுவும் பூ கூட கிடைக்கலனாலும் பரவாயில்ல, போதும் பெறாவிடில் பச்சிலை உண்டு புனல் என்று உண்டெங்கும் ஏதும் பெறாவிடில் நெஞ்சு உண்டு என்று சொல்லி பட்டணத்தடிகள் சொல்றாருங்க. பூ கிடைக்கலைன்னா ஏதோ ஒரு பசுந்தலை, அப்புறம் நீர், இதுவுமே கிடைக்கல அப்படின்னா நெஞ்சு. அப்போ அகத்திலேயே பூசை செய்ய வேண்டியதுதான். அப்படிதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இறைவனை பூசை செய்வது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. மனசுக்குள்ள அன்பு இருந்தா போதும், பூசை முடிச்சிடலாங்க. அதுதான் நமக்கு பெரிய புராணத்துல சொல்லக்கூடிய பூசனை. அப்படி இறைவன் சொல்லுகின்ற பொழுது அதனை திருவுள்ளம் கொண்டவராய், அது அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஏற்றுட்டாங்க. திருவுள்ளம் கொண்டவராய் பெண்ணாகியவர்களில் எல்லாம் நல்லவராய் பெருந்தவ கொழுந்து, பெண்ணில் நல்லவளாயின பெருந்தவ கொழுந்து கொழுந்து போல்வராகி உமையம்மையார் அண்ணலாரை பூசை செய்வதற்கு விருப்பம் கொண்டார். அப்ப ஆகமத்தை கேட்டா என்ன வரணும்?
பெருமானை பூசை செய்வதற்கு ஆசை வரணும். ஆமா, அப்ப ஆகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? இறைவனுடைய பெருமைகளை சரி, ஆகமத்தில் அப்படி இருக்கு, வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா அதை ஒரு பக்கம் சொல்றாரு சேக்கிழார் பெருமான். எங்க சொல்றாரு அப்படின்னா திருநீலநக்க நாயனார் புராணத்துல சொல்றாரு. அது வேதத்துல வேத உள்ளுரை யாவன விரிபுணல் வேடிநாதர் தம்மையும் அவர் அடியாரையும் நயந்து பாத அர்ச்சனை புரிவதும் பணிவதும் என்றே காதலால் அவை இரண்டுமே செய் கருத்துடையார்னார். அப்ப வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா அடியார்களையும் வழிபாடு செய்யணும், சிவபெருமானையும் வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருக்கு. ஆமா, வேத உள்ளுரையாவன, வேதத்தினுடைய உள்ளுரையாக இருக்கக்கூடியது அதுதான். இதுவும் பெரிய புராணத்துல சேக்கிழார் பெருமான் நமக்கு திருநீலநக்க நாயனார் புராணத்துல சொல்றார். இப்ப சாமியை மட்டும் வழிபாடு செஞ்சா போதுங்களா அப்படின்னா பத்தாது. முழுமையான வழிபாடு எங்க நிறைவாகுது அப்படின்னா அடியார் வழிபாடு செய்கின்ற பொழுதுதான் நிறைவாகுது. அதனாலதான் நம்ம ஒவ்வொரு குரு பூஜைக்கு வரணும்னு சொல்லி சொல்றது. நாயன்மார் வழிபாடு அவ்வளவு சிறப்பு. நாயன்மார் வழிபாடு செஞ்சாவே நமக்கு பெருமானை நம்ம வழிபாடு செய்த மாதிரி. அடியார் வழிபாட்டுல அவ்வளவு சிறப்பு இருக்கு. ஆமா, அதனால ஆகமத்திலே சொல்லப்பட்டிருக்கு, வேதத்துல ரெண்டு வழிபாட்டே சொல்லப்பட்டிருக்கு. இறைவன் வழிபாடு, அதே மாதிரி அடியார் வழிபாடு என்று சொல்லி, எண்ணில் ஆகமம் அப்படின்னா ரெண்டு பொருள் சொல்றார் சிவகுமாரி. ரொம்ப அருமையான இடம் இது. எண்ணில்லாத ஆகமம்னு ஒண்ணு, இன்னொன்னு என்னன்னா எண்ணில் ஆகமம்னா அளவுபடுத்தி நிறுத்தப்பட்ட ஆகமங்கள். அதாவது எண்ணத்தினுள் கருத்தினுள்ளே நிற்கத்தக்க என்ற உரைப்பினும் அமையுங்கிறார். எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஆகமம் அப்படிங்கிறார். எண்ணில் ஆகமங்கிறதுக்கு ரெண்டு பொருள் சொல்றாரு. எண்ணில்லாத ஆகமம் ஒன்று, இன்னொன்னு என்னன்னா எண்ணத்தினுள் கருத்தினுள்ளே நிற்கத்தக்க என்று உரைப்பினும் அமையும் என்று சொல்லி, அதுவும் வந்து அநேக கோடி கிரந்தங்களை உடைமையால் எண்ணில் எண்ணில்லாத என்ற பொருள்பட உரைத்தனர் என்பார் உண்டு என்று சொல்லி, இப்ப எண்ணில் ஆகமம் அப்படிங்கிறதுக்கே சேர்க்கக்கூடிய ரெண்டு பொருள் சொல்றார் நமக்கு. ஆமா, அப்போ மூல ஆகமங்கள் எவ்வளவு அப்படின்னா 28 ஆகமங்கள் மூல ஆகமங்கள்ங்க. ஆமா, 28 ஆகமங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த 28 ஆகமங்கள்ல வந்து 4 முகங்கள், அதாவது மொத்தம் வந்து சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய 5 முகங்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த 5 முகங்கள்ல இருந்து இந்த ஆகமங்கள் எல்லாம் நமக்கு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஈசான முகத்திலிருந்து மட்டும் 8 ஆகமங்கள், மற்ற 4 முகத்திலிருந்து ஒவ்வொன்றிலையும் 5 5 ஆகமங்கள், 28 ஆகமங்கள் நமக்கு வந்ததாக நமக்கு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படி 28 ஆகமங்கள் நமக்கு தமிழ்ல வந்து இது எங்க வருது ஆகமங்கள் அப்படின்னா நமக்கு திருமுறைகள்ல திருமந்திரம் தான் நமக்கு ஆகமம், திருமந்திரம் தான் தமிழ் ஆகமம். அது வந்து சேக்கிழார் பெருமானே சொல்றாருங்க, தன்னிலவார் சடையார்தாம் தந்த ஆகம பொருளை மண்ணின் மிசை திருமூலர் வாக்கில் தமிழ் வகுப்பு அப்படின்னாரு. இப்ப பெருமான் தன்னிலவார் சடையார் யாரு? சிவபெருமானுங்க.
கங்கையை சடமேல வச்சிருக்கக்கூடிய தன்னிலவார் சடையார் தாம் தந்த ஆகம பொருளை மண்ணின் விசை திருமூலர் வாக்கில் தமிழ் வகுப்ப என்ன கண்ணிறைந்த திருவருளால் அவ்வுடலை கரப்பித்து எண்ணிறைந்த உணர்வுடையார் ஈசன் அருள் என உணர்ந்தார் என்று சொல்லி, அந்த திருமூலருடைய அந்த உடம்பை ஏன் சாமி மறைச்சாரு அப்படின்னா, இந்த முற்புதருக்குள்ள கொண்டு போய் அந்த உடம்பை மறைச்சு வச்சுட்டு போறாரு. மீண்டும் வந்து பார்க்கிற பொழுது உடம்பு கிடைக்கிறது இல்லையா? அது ஏன் மறைச்சார் அப்படின்னா, நமக்கு வந்து ஆகமங்கள் கிடைக்கணும், தமிழ் ஆகமங்கள் கிடைக்கணும், அது திருமந்திரமா கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் சாமியினுடைய ஒரு எண்ணம். அதான் அவர் வந்து 3000 ஆண்டுகள் யோக நிலையில இருந்து அந்த இடையனுடைய உடம்போடு இருந்து பாடியது தான் திருமந்திரம் நமக்கு. அவருடைய பெயர் வந்து மூலன் கிடையாது, அவருடைய பெயர் வந்து சுந்தரனார் அப்படின்னு அவருடைய பெயர். கைலாயத்திலிருந்து கீழே வந்தவர். கைலாயத்திலிருந்து வருகின்ற பொழுது அவருடைய பெயர் வந்து சுந்தரனார். சுந்தரனாருங்கிறது அவருடைய பெயர். திருமூலன் அப்படிங்கிறது வந்து அந்த இடையன், மாடு மேய்க்கக்கூடிய இடையன். அந்த இடையனுடைய உடம்புக்குள்ள போய் அந்த ஆன்மாவை செலுத்தினதுனால அவரு திருமூலர் அப்படின்னு சொல்லி பெயர். அவருடைய இயற்பெயர் அது சுந்தரனார் அப்படிங்கிறது தான். அப்படி இருந்து 3000 ஆண்டுகள் அந்த உடம்புல இருந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு பாடலாக 3000 பாடல்கள் பாடியதுதான் திருமந்திரம். இது எத்தனை ஆகமம் திருமந்திரத்தில் இருக்குது அப்படின்னா 9 ஆகமங்கள் திருமந்திரத்தில் இருக்குதுங்க. திருமந்திரம் 9 தந்திரம் இல்லையா? அந்த 9 தந்திரமும் 9 ஆகமங்கள். நல்ல உரை வாங்கி படிக்கணும்னா அருணை வடிவேல் முதலியாருடைய உரை வாங்கி படிக்கணும். எங்களுக்கு வையாபுரியார் வந்து அந்த உரையை வச்சு தான் வகுப்பு நடத்தினார். ஆமாம், வையா இருக்கிற உரையிலேயே ரொம்ப ரொம்ப சிறந்த உரை அப்படின்னா அருணையாருடைய உரை தான் நல்லா இருக்கும். ஏதாவது சைவ சித்தாந்த அடிப்படையில் அமைந்த ஒரு உரை. சைவ சித்தாந்தம் தெரியாமல் நம்ம திருமந்திரம் படித்தோம்னா ஒன்றும் புரியாது நமக்கு. அதனால சைவ சித்தாந்த உரை வந்து எங்க யார் எழுதியிருக்கிறாங்கன்னா அருணை வடிவேல் முதலியார் தான் எழுதியிருக்கிறார். அருமையான உரை. ஆமாம், கற்பகத்தில் வெளிவிட்டது அதுதான். கற்பகத்தில் யாராவது திருமந்திரம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த 3 வால்யூம் அது அருணையாருடைய உரை தான். அப்போ ஆகமம் அப்படிங்கிறது 28 ஆகமங்கள், அப்புறம் உப ஆகமங்கள் 207 ஆகமங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். 207 ஆகமங்கள். மூல ஆகமங்கள் ஒவ்வொன்றும் அநேக கோடி கிரந்தங்களை உடையது. ஒவ்வொரு ஆகமும் பல கோடி கிரந்தங்களை உடையது அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. அப்ப எண்ணில் 20 எண்கோடி 100,000 என்று சொல்லி இப்படியெல்லாம் வந்து திருமூலர் திருமந்திரங்களில் எண்ணில் எண்ணில்லாத என்ற பொருளில் வந்தபடி இங்கும் அப்பொருள் கொண்டு உரைக்கப்பட்டது என்று சொல்லி நமக்கு இதெல்லாம் நம்ம வந்து ஆகமங்களை எல்லாம் நம்ம வடமொழியில தேடி படிக்க முடியாது அப்படிங்கிறதுனால இறைவன் நமக்காக என்ன பண்ணாரு, திருமூலர் மூலமா நமக்கு வந்து தமிழ் படுத்தி கொடுத்திருக்கிறார். 9 ஆகமங்கள் இருக்குது திருமந்திரத்துல, போதும். 9 ஆகமங்கள் நம்ம படிச்சு தெரிஞ்சாவே போதும். அது நமக்கு வந்து எளிமையா புரிகிற மாதிரி நம்ம உரையாசிரியர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. எண்ணில்னா எண்ணத்தினுள் கருத்தினுள்ளே நிற்கத்தக்க என்று உரைப்பினும் அமையும். ஆகமம் அப்படிங்கிறது என்னன்னா ஆ கா மா என்று சொல்லி 3 எழுத்து இருக்குது இல்லைங்களா? ஆகமம் அப்படிங்கிறது அதான் பதி பசு பாசம் என்று சொல்லக்கூடியது. பதி பசு பாசம் என்று முப்பொருள்களையும் தெரிவிப்பன. எனவே முப்பொருள்களை நிச்சயம் செய்து காட்டி உயிர்களை உய்விப்பன ஆகமம். அதனால ஆகமத்தை வந்து நம்ம நிந்தனை செய்யவே கூடாதுங்க. சைவ நிந்தனை, ஆகம நிந்தனை, வேத நிந்தனை எல்லாம் நம்ம செய்யக்கூடாது. நமக்கு தெரியலன்னா நம்ம பேசாம விட்டுறணும், அவ்வளவுதான். ஆனா அதெல்லாம் நிந்தனை செய்ய கூடாது. ஆகமம் என்று சொல்லுவது முப்பொருள்களை நிச்சயம் செய்து காட்டி உயிர்களை உய்விப்பன ஆகமம் என்று சொல்லி சொல்றார். ஆதரித்தல் விரும்புதல் பெண்ணில் நல்லவள் அப்படின்னா தம் நாயகன் விரும்பியதனையே தாமும் விரும்பி சொல்றாரு. உன்னை மெய்த்தவருக்கு கொடுத்தனன் அப்படின்னார். வந்த அடியாருக்கு கொடுக்கிறாங்க. அவருடைய கொள்கை என்னன்னா, இயற்பகை நாயனார் 2 நாளைக்கு முன்னாடி தான் குருபூசை வந்தது. அவருடைய கொள்கை என்னன்னா, யாதும் ஒன்றும் எம்பக்கம் உண்டாகில் அன்னது எம்பிரான் அடியவர் உடைமை. அது நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கும். அவருக்கு ஒரு கொள்கை இருந்தது, அவர்களுக்கு சொந்தம். அது எப்ப கேட்டாலும் யாரு கேட்டாலும் இருக்கிற பொருளை கேட்டால் கொடுக்கறது அவருடைய பழக்கம். அதனால வந்தவர் வந்து கேட்கிறாரு, உன்னிடத்துல ஒரு பொருள் வேண்டி வந்தேன், நீ செய்யலாமெனில் இயம்பலாம், நீங்க கொடுக்குற மாதிரி இருந்தா நான் கேட்கறேன்னாரு. நம்மளா இருந்தா என்ன கேட்க போறாரு இவரு, நீ முதல்ல என்னன்னு சொல்லு, அப்புறமா பேசிக்கலாமோ. ஆனா இயற்பகை நாயனார் அப்படியெல்லாம் சொல்லலை. என்ன சொன்னார் அப்படின்னா, ஐயமில்லை யாதும் ஒன்றும் எம்பக்கம் உண்டாகில் அன்னது எம்பிரான் அடியவரிடமே ஐயமில்லை அருள் செய்யும் அப்படின்னார். அப்படின்னா அவர் அடியார்களுக்கு கொடுக்கறதுல அவருக்கு அவ்வளவு ஒரு வேகம். அந்த அவர் வந்தவர் வந்து அப்பவே என்ன கேட்டார்னா, மண்ணு காதல் மனைவியை வேண்டி வந்தது இங்கு அப்படின்னு சொல்லி.